ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள். நாள் 15, சட்டம் 18, பிரிவு இ. சட்டை, ரவிக்கை முதலானவை அணிவது மிகவும் கெடுதலாகும். ஏனென்றால் சடத்தில் வியர்வை உண்டாகி அந்த வியர்வை காற்று பட்டு உலர்ந்து போவதற்கிடமில்லாமல் சட்டை முதலியவற்றோடு கூடி சடத்தில் ஒட்டி காற்று படாமல் இருந்ததனால் புளித்து நாற்றம் உண்டாகவும், அது நிமித்தம் அந்த வியர்வையிலிருந்து ஜீவாணுக்கள் முதலியவை உண்டாகவும், அதனால் சொறி, சிரங்கு முதலிய சர்ம ரோகம் முதலான பல வியாதிகளுக்கும் காரணமாகவும் செய்கிறது. அது இயற்கையினுடைய சக்தியான வாயு நம்முடைய சடத்தில் படுவதற்கு தடையாய் வருகிறதனாலாகும். இதற்கோர் உதாரணம். முன்பு உண்டாயிருந்த கூலிக்காரர்கள் முதலானவர்கள் எத்தனையோ வயதாகி, அதாவது 100, 120 வயதாகியே செத்துப் போகிறார்கள். காரணம், அவர்கள் காலை முதல் மாலை வரையிலும் இயற்கையில் இருந்து உண்டாகிற வெயிலோ மழையோ காற்றோ இவை எதையும் பொருட்படுத்தாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அத்தொழில் இயற்கையோடு அனுசரித்து வருகிறது. அதனால் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் ஆயுளும் அதிகமாகி வருகிறது. இதன் காரணமாக அவர்களுக்கு மிக கொடிய நோய்களும், அதாவது யாதொரு வியாதியும் வராமல் திடீரென்று கொஞ்சம் ஏதாவது சிறு வியாதி உண்டாகி யாதொரு கஷ்டமும் இல்லாமல் செத்துப் போகிறார்கள். அது இயற்கைக்கு அனுசரித்து வாழ்ந்ததால் தான். அவ்விதமில்லாமல் இயற்கையிலிருந்து உண்டான சக்தி அவர்களுடைய சடத்தில் வியாபிக்கவும் ஸ்பரிசிக்கவும் விடாமல், அதாவது படவிடாமல் தடங்கல் படுத்தி நடப்பவர்களுக்கு பல வியாதிகள் உண்டாகி கஷ்டப்பட்டு அற்ப ஆயுசுகளாகி செத்துப்போக நேருகிறது. அதனால் அவரவர்களுடைய சடத்தை மறைத்து வைக்காமல் இயற்கையோடு சேர்ந்து நடக்க வேண்டியதாகும். சட்டம் 19. சித்த வித்தை நடவடிக்கை கிரமங்களுக்கு அனுசரித்து நடக்கிற சித்த வித்தியார்த்திகளுடைய வீட்டில் மேற்கூறிய நடவடிக்கை கிரமங்களுக்கு அனுசரித்து நடக்கிறவர்கள் வந்தால் அவர்களோடு கூட வீட்டுக்காரர்களும் சேர்ந்திருந்து சக்தினி உட்கொள்ள வேண்டியதாகும். அதல்லாமல் அவரை தனித்து வைத்து ஆகாரம் கொடுக்கக்கூடாது. ஆகாரம் சாப்பிடும்போது ஆண் பெண் வேறுபாடின்றி ஒன்றாயிருந்து சாப்பிட வேண்டியதாகும். சட்டம் 20.
சித்த வித்தையை பெற்றவர்கள் இந்த நியமங்களுக்கு விபரீதமாக நடக்கிறதாயின் அவர்களை ஜபத்திற்கும் சக்தினிக்கும் ஒன்றாக சேர்க்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்கள் வருவார்களானால் அவர்களை தனித்திருக்க செய்து அவர்களுக்கும் சித்த வித்தை பெறாதவர்களுக்கும் ஆகாரம் கொடுத்த பின்னரே மற்றுள்ளவர்கள் சக்தினி சாப்பிட வேண்டியது. சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.